ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல கதை, சென்சிட்டிவான ஸ்டோரி. என்ன கதைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வயசான ஒருத்தர் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கிறாரு. அவரோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய துணி மாதிரி அழுக்காக, அவரை பார்த்தாலே தெரியுது ஏழ்மை நிலையில் உள்ள ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ அவருக்கு ரொம்ப பசினால ஏதோ ஊர் விட்டு ஊர் வந்திருப்பார் போல். அப்போ ஒரே ஊராக இருந்தால் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்ருப்பார் இல்லைங்களா? ஹோட்டலில் காசு கொடுத்து சாப்பிட்றதுக்கு வீட்டில் போய் சாப்பிட்ருப்பார் இல்லைங்களா? வேறு ஏதோ ஜோலியாக வந்தவர் அங்கே பக்கத்தில் இருக்க ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாரு. இப்போ சாப்பிட்ற உள்ளே போனோடனே அவரை பார்த்த உடனே அவர் டேபிளுக்குன்னு சொல்லிட்டு சர்வர் இருப்பார் இல்லையா, அந்த சர்வர் வந்து பார்த்துட்டு மூஞ்சி சுழிச்சிட்டு கேட்குறாரு, என்ன தாத்தா வேணும் உனக்கு அப்படின்ட்டு. இவர் சொல்கிறாரு, பா ஒரு சாப்பாடு என்ன விலை தம்பி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சர்வர் சொல்கிறாரு, ஐம்பது ரூபா அப்படின்னு. இந்த தாத்தா அப்படியே கொஞ்சம் நெளிஞ்சிட்டு கேட்குறதுக்கு அவருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த சர்வர் சொல்கிறான், தயிர் இல்லாமல் சாப்பிட்றியா? தயிரோடு சாப்பிட்டா ஐம்பது ரூபா, தயிர் இல்லாமல் சாப்பிட்டா நாற்பத்தஞ்சு ரூபா, தயிரோடு சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த தாத்தாவும் சரிப்பா தயிர் இல்லாமல் ஒரு சாப்பாடு கொடு அப்படிங்கிறாரு. அவனும் தயிர் இல்லாமல் சாப்பாடு கொண்டு வந்து வச்சிட்றான். இவரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு போகிறப்ப அந்த பையனை கூப்பிட்டு இந்தாப்பா பில்லு பில்லு கொண்டு வந்து வைக்கிறான் சர்வர். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பாக்கெட்லேருந்து ஐம்பது ரூபா எடுத்து அந்த பில்லு மேலே வைக்கிறாரு. அதை பார்த்தா அந்த சர்வருக்கு ஒரே ஆச்சரியம். ஏ தாத்தா உன் கூட தான் ஐம்பது ரூபா இருக்கே, அப்புறம் எதுக்கு நீ அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு கம்மியாக கேட்ட அப்படின்னு. அதுக்கு அந்த தாத்தா சொல்கிறாரு, அந்த அஞ்சு ரூபா உனக்கு டிப்ஸ் கொடுக்கப்பா அப்படின்னு. இவனுக்கு ஓங்கி அரைஞ்சது மாதிரி இருந்துச்சாமா. ஸோ என்ன ஒரு மனிதாபிமானமற்ற செயல் பாருங்களேன். இந்த தாத்தா எப்படி நடந்துக்கிட்டார் பாருங்க. அந்த அஞ்சு ரூபா அவனுக்கு டிப்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தயிர் இல்லாமல் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு கொடுத்துட்டு போகிறாரு. பட் அந்த பையன் பாருங்க மனிதாபிமானம் இல்லாமல் நடந்துக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் நிறைய பேர் இப்படி தான் இருக்கிறோம். போகிறப்ப வர்றப்ப எத்தனையோ ஏழைகளை பார்க்குறோம், நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு அஞ்சு ரூபா நம்ம அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே யோசிக்கிறோம். ஏன்னா அந்த அஞ்சு ரூபா அதுக்கடுத்து நம்ம செலவே பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி அஞ்சு ரூபா யோசிக்கிறோம். அதே மாதிரி இப்போ வயசானவங்க ஏதாவது விற்றுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட அந்த பேரம் பேசி அந்த அஞ்சு ரூபா வாங்கி அதில் நம்ம சந்தோஷப்படுறோம். ஸோ கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோடு நம்ம நடந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க அப்படின்னாலே ஒரு கேவலமான நிலை தான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே இருக்குது. பணம் இருந்தால் ஒன்று, பணம் இல்லைன்னா ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல கதையில் உங்களை பார்க்குறேன்.